வங்கதேசத்தில் நடைபெறக்கூடிய அந்த ஹிந்துக்கள் மீதான கொடூர கொலைவெறி தாக்குதல், இதை கண்டித்து லண்டனில் இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் பிளஸ் அங்க நமக்கு ஆதரவாக அதே நாட்டில் பிரச்சனை நடக்கக்கூடிய வங்கதேசத்தை சேர்ந்த ஹிந்துக்கள், ஹிந்தி தேசத்து ஹிந்துக்களும் வங்கதேசத்து ஹிந்துக்களும் அங்க போராட்டம் நடத்துறாங்க. அந்த போராட்டத்துல காலிஸ்தான் ஆதரவு கும்பல் நுழைந்து அந்த போராட்டத்துடைய நோக்கத்தையே திசை திருப்பும் விதமாக அங்க ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துறாங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
ஒரு பக்கம் இந்த பங்களாதேஷ்ல இந்துக்கள் தாக்கப்பட்டதற்கு கண்டித்து உலகம் முழுக்க வந்து பல இடங்களில் எதிர்ப்புகள் வந்திருக்கிறது. ஆனா இது பத்தாது. காசாவில் அங்குள்ள முஸ்லீம்கள் தாக்கப்பட்ட போது தமிழ்நாட்டில் உள்ள குக்கிராமத்துல முதற்கொண்டு எந்த அளவுக்கு எதிர்ப்பு வந்து நம்ம பார்த்தோம், சேவ் காசா. ஆனால் அதை விட கொடூரமாக அங்கே இந்துக்கள் தாக்கப்பட்ட போது நாம வந்து அமைதியாக தான் இருந்திருக்கோம். அந்த அளவுக்கு எதிர்ப்பை யாரும் காட்டல். அது வருத்தம் தான் எனக்கு.
சில மாதங்களுக்கு முன்பு தான் ஒரு பெரிய கலவரம் நடந்தது வங்கதேசத்துல. அதன் பிறகு இப்ப உயிரோடு 2 இந்துக்கள் அடித்து கொல்லப்படுது. திபு சந்திர போஸ் ஒருவர், அம்ரித் மோண்டால் அப்படிங்கக்கூடிய 2 பேருடைய காணொலி காட்சிகளை உலகமே பார்த்துருக்கும்.
பார்த்து அந்த அளவுக்கு வந்து மனசு வேதனைப்பட துடிக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு மனசு கஷ்டமா இருக்கு. அதனால இது இன்னும் நம்ம தீவிரமாக எதிர்க்கணும், நம்முடைய எதிர்ப்பை காட்டணும் என்பது என்னுடைய கருத்து. இப்ப இந்த காலிஸ்தானை பத்தி வருவோம். சீக்கிய வரலாற்றை, உண்மையான சீக்கிய வரலாற்றை தெரிந்திருக்கக்கூடிய யாருமே காலிஸ்தான் இயக்கத்தை ஆதரிக்கவே மாட்டார். ஏன்னா சீக்கிய மதம் என்பது தோன்றியது எதுக்காக தோன்றுகிறதுனா, இந்த முகலாய சாம்ராஜ்யத்தினுடைய ஹிந்து விரோத போக்கு, அட்டூழியங்கள், அதை எதிர்த்து ஹிந்து தர்மத்தை காப்பாற்றுவதற்காகத்தான் கால்சா பந்த் என்பதை குரு கோவிந்த சிம்மன் ஏற்படுத்துகிறார். எடுத்து படிச்சு பார்த்தா தெரியும். நீங்க இந்தியா முழுக்க எந்த குரு இந்த சீக்கிய குருத்வாராக்கு வேணா போய் பாருங்க, எந்த இடத்துக்கு வேணா போய் பாருங்க, அந்த 10 குருமார்களுடைய போட்டோ டிராயிங் இல்லாத குருத்வாரா இருக்கவே இருக்காது.
குருத்வாரா இருக்காது.
ஒவ்வொரு குருவும் எப்படி கொல்லப்பட்டார்கள் நீங்க பார்த்தா கண்ணுல தண்ணி வரும். அப்படியே தலைக்கு நேரா ரம்பத்தை வச்சு உடலை 2 துண்டா வெட்டுவாங்க. கொதிக்கக்கூடிய எண்ணெய் சட்டில உட்கார வச்சு அப்படியே துடிக்க துடிக்க சாகடிப்பாங்க. இப்படிலாம் கொடுமை. உயிரோட 2 குழந்தைங்களை சமாதி பண்ணியிருக்காங்க. இத்தனை கொடுமைகளை இதெல்லாம் வந்து சொல்ல சொல்ல நம்ம கண்ணுல தண்ணீர் வரும். இதெல்லாம் படங்களாக எல்லா குருத்வாராலும் இருக்கு, இன்றைக்கு இருக்கு. ஆனால் இந்த வரலாறு வந்து இங்கு இன்றைக்குள்ள சீக்கிய இளைஞனுக்கு தெரிஞ்சிருக்கிறதா? படத்தை பார்த்துட்டு ஏதோ போறான். He is disconnected from the drawing, from the Sikh history. அதனால்தான் இந்த பிரச்சனையே வந்திருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல உண்மையான தமிழ்நாட்டினுடைய வரலாறு, தமிழ் இலக்கியத்துடைய வரலாறு, தமிழ் இலக்கியம், தமிழை பற்றி தெரிந்திருந்தால் எவனும் இந்த பிரிவினைவாதத்துக்கு எவனும் பின்னாலே போக மாட்டான். அதை நமக்கு தெரியாதனால நம்ம வந்து அப்படி இருக்கும். அதுதான் அங்கே நடந்திருக்கிறது. ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கேன் நான். குரு கிரந்த சாஹிப் என்ன சொல்லக்கூடிய சீக்கியர்களுடைய புனித நூலிலே சில ஆயிரம் இடங்களிலே ராம் என்ற பெயர் வருகிறது, கிருஷ்ணன் என்கின்ற பெயர் வருகிறது, துர்கை என்கின்ற பெயர் வருகிறது, லட்சுமி என்கின்ற பெயர் வருகிறது, ஹிந்து கடவுள் பெயர் வருகிறது.
ஆனா இன்னைக்கு அதெல்லாம் பஞ்சாபி மொழி இருக்கக்கூடிய குரு கிரந்த சாஹிப்புக்கு யாருக்கும் படிக்க தெரியாது, எல்லாம் இங்கிலீஷ் மீடியம். இங்கிலீஷ் மீடியத்தை என்ன பண்ணிருக்கான், ரொம்ப தெளிவா கிளியரா எல்லா சர்ச் எந்த அளவுக்கு வேலை செய்யறான் பாருங்க. எந்த இடங்கள ராம் என்று வந்து எல்லாத்தையும் காடுன்னு மாத்திட்டான். ராம் என்று சொன்ன போது அந்த பழைய கால சீக்கியனுக்கு என்ன இருக்கும், நாம் இந்த நாட்டோட சேர்ந்து சம்பந்தப்பட்டிருக்கோம்னு தெரியும். காடுன்னு மாத்தியாச்சுன்னா is disconnected from the land, from the root, இல்லைங்களா? நம்ம பஞ்சாப்க்கு என்ன பேர்னா ஸ்வாடாம் ஆஃப் the nation.
Sword arm the nation.
இந்த தேசத்தை காக்கக்கூடிய போர் வாள் என்று பஞ்சாபுக்கு பெயர். அந்த அளவுக்கு வந்து பஞ்சாப் இருந்திருக்கிறது. 1947ல பஞ்சாப்ல ஏற்பட்ட கொடுமைகளை போன்ற வழி வந்து நம்ம எங்க இந்தியா முழுக்க எங்கேயுமே நடந்திருக்காது, அந்த அளவுக்கு வலி. அப்படி வந்து பிரிவினையோட கோர வழிகளை தாங்கியது பஞ்சாப். இன்றைக்கு நம்ம காசி காரிடார் மோடி திறந்து வச்சார் சொன்ன அந்த காசி கோயிலை மீட்பதற்கு போரிட்டவர்கள் சீக்கியர்கள். எத்தனை பேருக்கு தெரியும்? ரஞ்சித் சிங் தான் வந்து முகலாய ஆட்சி கடைசியா வரைக்கும் தொடச்சி எரிஞ்சு ஒண்ணுமே எல்லாம் பண்ணவர். இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பஞ்சாப் எல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய சீக்கிய சாம்ராஜ்யத்தை ஏற்படுத்தியவர். அவர் என்ன பண்ணார்? அவருடைய வாழ்க்கை எடுத்து படிச்சு பாருங்க. அப்ப உண்மையான சீக்கிய அரசர்களுடைய வாழ்க்கையோ சீக்கிய சமுதாயத்துடைய தலைவர்களுடைய வாழ்க்கையோ யாரா தெரிஞ்சிருந்தா அவங்க யாருமே வந்து இந்த காலிஸ்தான் இயக்கத்துக்கு ஆதரவாக இருக்கவே முடியாது. அப்ப எப்படி இந்த காலிஸ்தான் வருது? அது வந்து காரணம் இந்திரா காந்தி. அகாலிதள் என்கின்ற கட்சியை ஒழித்து தான் வளர வேணும் பொலிட்டிக்கலி என்பதற்காக பிந்திரன் வாழைங்கிறவனை என்ன வேணா பண்ணுன்னு தூண்டி விட்டார். ஒரு ஸ்டேஜ்ல அவனை கண்ட்ரோலே பண்ண முடியல. அவன் உள்ள போந்து அந்த பொற்கோயிலுக்குள்ள போந்து அவன் பெரிய தனி ராஜ்யத்தை அமைத்து கொண்டிருந்தான். அப்ப என்ன பண்றாரு, ராணுவத்தை உள்ள அமைச்சு ப்ளூ ஸ்டார் ஆபரேஷன் பண்ணி இதை பயன்படுத்தி பெரிய இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் முழுக்க என்ன பண்ணிட்டாங்க. அதன் பிறகு பெரிய இந்திரா காந்தி சுட்டு கொண்டது, சீக்கியர்கள் படுகொலை பண்ணதெல்லாம் நீங்க பார்த்தீங்க. அப்போ ஒரு சீக்கியர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்கின்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி, அந்த சமயத்துல எல்லாருக்கும் அப்படிதானே இருக்கும், ஹிந்துக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டார்கள்.
கொல்லப்பட்டார்கள்.
அந்த சமயத்துல உலகம் முழுக்க உள்ள ரெடியா காத்திருக்காங்க இன்டர்நேஷனல் ஃபோரம்ஸ், ஆர்கனைசேஷன்ஸ் அங்கங்க, குறிப்பா கனடால, அமெரிக்கால, பிரிட்டன்ல, ஆஸ்திரேலியால, இந்த மாதிரி வெளிநாட்டு அமைப்புகள்ல காலிஸ்தான் பிரிவினையை தூண்டி விட்டு அதுக்கு ஃபண்ட் பண்ணி ட்ரைனிங் கொடுத்து இப்படிதான் காலிஸ்தான் இயக்கம் வளர்கிறது. அதனால இந்த காலிஸ்தான் இயக்கம் வளர்வதற்கு ஒரு முக்கிய காரணம் வந்து இந்திரா காந்தி. அது வந்து காங்கிரஸ் அதுக்கான பொறுப்பு ஏற்றே ஆகும். அதன் பிறகு நடந்த கலவரங்கள்லாம் இது முக்கியமான காரணம். இன்றைக்கு இதனுடைய உருமாற்றம் எப்படி இருக்குன்னா, மோடியை எதிர்க்கிறதுக்கு உள்நாட்டுல வந்து ஒரு பெரிய கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கோ இல்ல வெளிநாட்டு இன்டர்நேஷனல் போரம்ல ஏதாவது பண்றதுக்கோ என்ன ஒரு வலுவான அமைப்புனா காலிஸ்தான் இன்றைக்கு அப்படி ஒரு கருவியாக பயன்பட்டு கொண்டிருக்கிறது. அதுதான் இது பின்னணி. அதனால மோடி எதிர்ப்பதற்கு இவங்க ஏதாவது பண்ணணும். எங்க எங்க போனாலும் மோடி எதிர்க்கிறதுக்கு இது ஒரு ஃபோரம். இப்படி ஒரு புது டைமென்ஷன் எடுத்துக்கொண்டிருக்கிறது. அதனால அரசாங்கம் உன்னிப்பாக கவனித்து இந்த காலி மோடி அரசாங்கம் பல பெரிய முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் விதைத்த அந்த விஷ விதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுப்பதற்காக பல முயற்சி பண்ணிட்டு இருக்கு. இந்த காலிஸ்தான் நீங்க எப்படி பார்க்கணும்னா, இப்ப தமிழ்நாட்டுல வந்து திராவிடம் என்று சொல்லக்கூடிய திராவிட பேசக்கூடிய எல்லாமே பாத்தீங்கன்னா பின்னணியில வந்து ஒரு கிறிஸ்துவ கை இருக்கும், ஆனா முகமூடி அணிஞ்சு திராவிடன் வருவாங்க. அதே போல இந்த காலிஸ்தான் பேசக்கூடிய எல்லாமே பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருக்கும். எந்த முஸ்லிம்கள் இஸ்லாமிய கொடுமைகளிலிருந்து காப்பதற்காக சீக்கியம் உருவானதோ அந்த இஸ்லாமிய குடியரசை இவங்க ஆதரிப்பாங்க. இவங்க காலிஸ்தான் பணம் போட்டிருப்பாங்க. சீக்கியர்கள் மட்டுமே இருக்கக்கூடிய தனி பகுதி, இதை பஞ்சாப் மட்டும் தனி பகுதி அப்படி போட்டிருப்பான். தனி நாடா உருவாகணும், அதான் காலிஸ்தானுடைய அஜெண்டா. நீங்க பாத்தீங்கன்னா சுதந்திரம் அடைவதற்கு முன்பு பாத்தீங்கன்னா பஞ்சாப் என்பது இப்ப நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பஞ்சாப் போல 2-3 மடங்கு பெரிய பஞ்சாப் வந்து பாகிஸ்தான்ல இருக்கு.
பெரிய
5 நதிகள், பஞ்சாப்னு 5 நதி இல்லையா?
பஞ்ச நதிகள்
எங்க 5 நதி எங்க இருக்கு? எல்லாம் பாகிஸ்தானுக்கு போயாச்சு. அப்ப பெரும்பான்மையான பஞ்சாப் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் பஞ்சாப்பையும் சேர்த்து இந்தியாவில் இருக்கக்கூடிய சின்ன ஒரு குட்டி பஞ்சாப்பையும் சேர்த்து நீ காலிஸ்தான் படம் போட்டிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நீ உண்மையான காலிஸ்தானி போராளின்னு ஒத்துக்கலாம். பாகிஸ்தான் கூட பஞ்சாப் அப்படியே இருக்குமா? இல்ல பாகிஸ்தான் இது மட்டும் போகுமா?
இந்தியாவுடைய
அப்ப என்ன அர்த்தம்? தெளிவா வந்து it's a foreign handed, குறிப்பா Pakistan and other vested interest of the western countries. தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இவங்க பஞ்சாபி இங்க வந்து எப்போ வந்து பஞ்சாப்ல வந்து அதிகமான ஆங்கில மீடியம் பள்ளிகள் வர ஆரம்பிச்சதோ, கிறிஸ்டின் மிஷினரி கன்வர்ஷன் வர ஆரம்பிச்சதோ, அவங்களுடைய இன்டைரக்ட் ஆக்ட் தான் இது. அதான் ஆரம்பிச்சே சொன்னேன் எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணாங்க என்று சொன்னேன். அதனால அரசாங்கம் உன்னிப்பாக பார்த்து கொண்டிருக்கிறது. அது காலிஸ்தான் தீவிரவாதம் ஒழிந்தால்தான் வந்து உண்மையிலேயே வந்து நாட்டுக்கு நல்லது. ஏன்னா பஞ்சாப் வந்து இன்றைக்கு கூட வந்து பிரதம மந்திரியே போக முடியாது, அந்த மாதிரி தானே இருக்கு.
பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தானே இருக்கு.
பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தான். அதாவது the strength of the chain lies in its weakest link என்று சொல்வார்கள். அந்த மாதிரி வீக்கஸ்ட் லிங்காக பஞ்சாப் ஒரு பக்கம், வெஸ்ட் பெங்கால் ஒரு பக்கம், தமிழ்நாடு ஓரளவுக்கு அப்படிதான் இருக்கிறது. அதனால இதெல்லாம் மத்திய அரசு பார்த்து சரி செய்யும் என்று நம்புகிறோம்.